எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எறும்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது போகிற வழியில் நீங்கள் பல வகையான குச்சிகளை வச்செல்லாம் அந்த குச்சிகளெல்லாம் தாண்டி அதனுடைய பாதையில் சரியாக போயிட்டே இருக்கும். அதுபோல் நம்மளும் நம்ம ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் எந்த விதைகள் தடைகள் வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் அதுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம ஒரு வேலை செய்வோம், அந்த வேலையை பற்றி ஒரு மற்ற நபர்கள்கிட்ட சொல்லுவோம். அதில் ஒரு 4 நபர்கள் அந்த தொழில் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா உடனே நம்ம அதிலிருந்து விலகிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலை கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியாது. அதனால் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் எந்த தடை வந்தாலும் தொடர்ந்து அதில் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்ளைனாக சில நபர்கள் செய்யக்கூடிய தவறுகள் நிறுவனத்தில் என்னென்ன பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துது, அதுக்கு டவுன்லைன் உறுப்பினர்களுடைய கருத்து என்ன, அதனால் ஏதாச்சும் அப்ளைனுக்கு பிரச்சனை வருமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகலாம். எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது நேற்று. ஒரு பெண்மணி பேசினாங்க, திருச்சி மாவட்டத்திலேருந்து பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதி க்ரௌன் மெம்பராக அப்டேட் ஆகிறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்ளைன் வந்து நீங்கள் என்கிட்ட பணம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு க்ரௌன் மெம்பரை அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வேறு எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் போய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த பெண்மணியும் சரி அப்ளைன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு 1,20,000 ரூபா அவங்களுடைய அப்ளைன்கிட்ட கொடுத்துருக்குறாங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு CM pin update ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு சந்தேகம் அடைஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் இந்த மாதிரி நான் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அமௌண்ட் கொடுத்து எனக்கு இது வரைக்கும் CM pin வரல, எவ்வளோ நாள் சார் ஆகும் அப்படின்னாங்க. நான் வந்து கால் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்கிரேடு கொடுத்ததுலேருந்து 2 டேஸ் ஆகுமா, அது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பணம் கட்டினதுலேருந்து 2 டேஸ் ஆகும், அதிகபட்சமாக ஒரு 4 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு CM pin வந்துடும், அதுக்கு மேலே லேட் ஆச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுடைய அப்ளைனோட மிஸ்டேக் தான் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அதுக்கு அவங்க அப்ளைன்கிட்ட இவங்க கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ரெக்வஸ்ட்டு கொடுத்துட்டேன், அதனால் கம்பெனியில் வந்து ஒரு 12,000 பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க CM update ஆகிறதுக்கு, அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது, அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், 12,000 பேர் 20 நாளாக வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் அதில் பிளான் அப்கிரேடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் போய் பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி அப்கிரேடு கொடுத்துருந்தாருன்னா அவர் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரி காமிக்கும், கொடுக்கலன்னா நீங்கள் புதுசாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதில் மறுபடியும் அந்த அம்மா அதுக்குள்ளார போய் பார்த்ததில் பிளான் அப்கிரேடு கொடுக்கல. பிளான் அப்கிரேடு போனால் உங்களுடைய பேர் மொபைல் நம்பர்லாம் கேட்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்தது. அதுக்கப்புறமா அந்த அம்மா கிட்ட நான் சில விளக்கங்கள்லாம் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் அப்ளைன்கிட்ட பணம் கொடுத்து யாரும் ஏமாறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, இவ்வளோ நாளாக ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேளுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, வேறு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு பணம் தேவைப்பட்டது, அதை நான் இது யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதனால் இன்னும் ஒரு 4-5 நாளில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்துட்டு எனக்கு சிஎம் பிளானே வேண்டாம், எனக்கு பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாங்கி அவங்களுக்குள்ளே ஏதோ சில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு சில அப்ளைன் உறுப்பினர்கள் பண்ணுறதுனால நிறுவனத்துக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் உருவாகுது. அதேமாதிரி இந்த டவுன்லைன் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்ககிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு அவங்கக்கிட்ட ஐடி போடாமல் நான் வேறு ஆள்கிட்ட போய் போட்டுக்கிறேன்னு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழலில் தான் வந்து ஒரு டீம்லேருந்து இன்னொரு டீமுக்கு டவுன்லைன் மக்கள் மாறி ஐடி போட்டுருக்கான சூழல் ஏற்படுது. அப்ளைனு வந்து நாம் டவுன்லைனுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு உண்டான வழிமுறைகளை காட்டணும். அப்போ தான் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்க மூலிமா நமக்கு இன்கம் கிடைக்கும். சில அப்ளைன் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஆள் நம்மளுக்குள்ள க்ரௌனாக கோல்டு டைமண்டாக வந்தால் போதும், நம்ம சீலிங் அமௌண்ட்டு அதிகமானால் போதும், கமிஷன் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நான் வந்து க்ரௌன் ஆக்கிற வரைக்கும் என் கூட பேசிகிட்டு இருந்தார், க்ரௌன் ஆனதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு கைட்லைன்ஸுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு, எப்போ ஃபோன் பண்ணாலையும் பிஸி பிஸினே வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னுடைய டவுன்லைன் மக்கள் கூட நிறைய பேர் இந்த கொஸ்டினை கேட்கலாம். நீங்களும் ஃபோன் பண்ணும்போது நான் ஏதாச்சும் ஒரு வேலையாக இருந்தால் பிஸியாக இருந்தேன்னா எடுக்காமல் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே டிலே இருக்குது. ஸோ அதுக்காக எப்பயுமே எடுக்காமல் இருந்ததே கிடையாது. ஒரு முக்கியமான அர்ஜென்ட்டான வேலை அப்படின்னு சொன்னால் இருக்கலாம். எல்லா நாளுமே எடுக்காமல் பதில் கொடுக்காம இருந்தால் அது கண்டிப்பாக வந்து ஒரு தவறுதலான செயல் தானே. அதனால் அப்ளைன் வந்து உங்களுடைய டவுன்லைனை ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ஒரு நபர்னாலே உங்களுக்கு கீழே அவர் தான் உங்களுக்கு டவுன்லைன். அதே மாதிரி டவுன்லைன் இருக்கிற மக்களும் அப்ளைனுக்கும் சில வேலைகள் இருக்கும், எடுக்க முடியாத சூழலில் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆனால் கூட பரவாயில்ல, கேட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அடுத்தவங்ககிட்டேருந்து பணம் வாங்கிட்டு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற செயலை தயவுசெய்து யாரும் செய்யாதங்க. அதுக்கு நிறுவனத்தில் இப்போதைக்கு இடமும் கிடையாது. இப்போ ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு என்ன, கண்டிப்பாக ரெண்டு பேர் மேலேயும் தப்பு தான். ஏன்னா எம்டி சார் சொல்லியிருக்காரு ஆல்ரெடி வந்து நீங்கள் தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் தான் பே பண்ணணும், யாருக்கும் இந்த மாதிரி பணம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சவுண்டு வச்சு கேட்காதது டவுன்லைனோட குற்றம். அதே மாதிரி பணத்தை வாங்கிக்கிட்டு 20 நாள் 22 நாள் அவர் சொந்த தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு ஐடி போட்டு கொடுக்காம நிறுவனத்து மேலே வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறது அவரோட தப்பு. இப்போ இந்த டவுன்லைன் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டாரு, 20 நாள் வச்சுக்க எனக்கு லாஸ் பண்ணிட்டாங்க, அதனால் கம்பெனியில் சொல்லி அவர் ஐடியை முடக்கலாமா அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு தான் இருக்குது. அதனால் ஐடியெல்லாம் முடக்குவாங்களா அப்படின்றது நிறுவனத்தில் ஒரு கேள்விக்குறி தான். அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஒரு எச்சரிக்கை சொல்லுவாங்க, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, அதே மாதிரி இந்த மாதிரி யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இன்னும் சில அப்ளைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஎம் பின்னு 360 ரூபாய்க்கெலாம் பார்த்தீங்கன்னா 460 வாங்குறது, ஐடி போட்டு கொடுக்கறதுக்கு காசு வாங்குறது, இதில் என்ன செயல்னு எனக்கு தெரியல. நாளைக்கு இதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்தால் நமக்கு தானே அசிங்கம்.
காசுக்காக வேண்டி ஒருத்தருடைய நட்பை நம்ம இழக்கக்கூடாது இல்லையா? இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. நான் சின்ன வயசுலேருந்து படித்து வளர்ந்து காலேஜ் வரைக்கும் வந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட இப்போ யூடியூப்பில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நெருக்கமானவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் யாருன்னு கூட எனக்கு முகம் தெரியாது, அவங்களுக்கும் முகம் தெரியாது. அப்படி ஒரு உறவுகள் நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு கடைசி வரைக்கும் நம்ம நிலைக்கிற மாதிரியான ஒரு செயலை தான் செய்யணுமே தவிர காசுக்காக அப்போதைக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு விடுறது எந்த விதத்திலும் ஒரு நல்ல செயலாகாது. அதனால் உங்களுக்கு கீழே உங்களுக்கு முகம் தெரியாத நபர்கள் நிறைய பேர் டவுன்லைனில் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸை கொடுங்க. அவங்க என்ன டவுட் கேட்டாலும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுடைய டீம் டெவலப் ஆகும், நாமும் டெவலப் ஆகுவோம். நிறுவனத்தை போய் நம்ம குறை சொல்லிக்கிட்டு நம்ம ஒரு செய்ய முடியாத செயலுக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அந்த லேடி வந்து அப்படி தான் கேட்குறாங்க, என்ன சார் நல்ல நிறுவனம்னு சொல்கிறீங்க, யூடியூப்பில் டெய்லியும் வீடியோ போடுறீங்க, 20 நாளாக ஒரு CM pin அனுப்புறதுக்கு டைம் எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் கிடையாது. 4 நாள் அதிகபட்சமாக நிறுவனம் எடுத்துப்பாங்க. அதுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு பின்னு வந்துடும். நிறைய நபர்கள் இன்றைக்கி கூட சண்டே பே பண்ணவங்களுக்கு இன்னும் பின்னு வரல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது என்ன ரீசன்னு தெரியல, அது வேணால் கேட்டு வேணால் சொல்லலாம். இதில் பின் வராதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நெஃப்ட்டு பண்ணுவீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் அதே சேம் பேங்க்கு ஃபெடரல் பேங்க்லேருந்து ஃபெடரல் பேங்க் பண்ணிங்கன்னா உடனே போயிடும். நீங்கள் ஒரு SBI, Canara பேங்க்கு அல்லது மெர்கண்டல் பேங்க்கு, கரூர் வைசிய பேங்க்கு இந்த மாதிரி இருந்து நீங்கள் அந்த ஃபெடரல் பேங்க் அனுப்பும்போது நெட்வொர்க் இஷ்யூ காரணமாக கொஞ்சம் லேட் ஆகலாம். அப்படி இல்லைனாக்கில் சில நேரத்தில் அமௌண்ட்டு திரும்பி கூட உங்களுக்கு வந்துடலாம் சர்வர் இஷ்யூ காரணமாக. அதெல்லாம் வெரிஃபை பண்ணுறதுக்கு இந்த டைம் எடுத்துப்பாங்க. இன்னும் வருங்காலையில் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு பின் அனுப்புறதுக்கான சேவை செய்யப்படும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்ளைனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய டவுன்லைனுக்கு உரிய ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அதேமாதிரி டவுன்லைனில் இருக்கிறவங்க உங்கள் அப்ளைனை கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தர நம்பருக்கு what's up பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், what's up பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன்.